அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 31.03.2024 ஞாயிற்றுக்கிழமை, கேட்டை நட்சத்திரம். இப்பொழுது the best, இருப்பதிலெல்லாம் உயர்வு, உச்சக்கட்ட பெருமை என்றெல்லாம் உச்சத்தை தொடுகின்ற ஒன்றுக்கு ஒரு சிறந்த மதிப்பினை நாம் தருகிறோம், ஒரு இடத்தினை கொடுத்திருக்கிறோம். ஜாதக கட்டத்தில் கூட சுத்த ஜாதகம் என்று அந்த கட்டத்தில் 7, 8ஆம் இடத்தில் கிரகமே இல்லை என்று சொன்னால் சுத்த ஜாதகம் என்று சொல்லுவார்கள் சிலர். அதேபோல் சுபிச்ச பூமி எப்படி இருக்க வேண்டும் என்று வாஸ்துவில் சொல்லப்பட்டு இருக்கிறது. அதை கூட சற்று நேற்றோ முன்தினமோ ஒரு கோடிட்டு காட்டியிருந்தேன். இன்று விளக்கமாக சொல்கின்றேன். அந்த காலத்தில் ஜெயபிரிச்சா என்ற பழைய நூல், அந்த நூலிலே ஒரு விஷயம் எழுதியிருப்பார்கள். பூமி நல்ல பூமி, சுத்த பூமி என்று எப்படி கண்டுகொள்வது என்று சொன்னால், வரையறுக்கப்பட்ட அந்த இடத்தில் அந்த மனையின் நடுவில் ஒரு முழம் ஆழம், ஒரு முழம் அகலம் ஒரு குழி தோண்டி அது நிரம்ப நீர் ஊற்றி ஒரு மலரினை போடு. அது வடக்கு கிழக்கு வடகிழக்கு இந்த திசையில் சென்று இருந்தால் அது சுத்த பூமி, சுபிச்ச பூமி. மேற்கு தெற்கு என்று வந்து அமைந்தால் அது சுத்த பூமி அல்ல என்ற ஒரு குறிப்பு இருக்கிறது. இதனுடைய உண்மை என்ன? எந்த இடத்தில் பள்ளம் இருக்கிறதோ அந்த இடத்திற்கு அந்த பூ போய் சேரும். கிழக்கு வடக்கில் போய் சேர்ந்தால் அந்த இடம் பள்ளமாக இருந்தால்தான் பூ போய் தங்கும், அந்த இடத்துக்கு சுபிட்சம் என்று பெயர் சொல்ல முடியும். ஆக இதிலிருந்து நாம் அறிந்து கொள்வதென்ன? வடக்கு கிழக்கு தாழ்வாக இருக்க வேண்டும். அதற்காக ஒரு முழம் ஒரு முழம் அகலத்துக்கு குழி தோண்டி கொண்டா இருப்பார்கள். இப்பொழுது இந்த உண்மை நமக்கு தெரிந்தால் போதுமே, இதை நாம் அறிந்து கொள்ளலாமே. ஆக எப்படி இருக்க வேண்டும்? இதற்காக மண் கொட்டி அதெல்லாம் தேவையில்லை.
நாம் வசிக்கும் வீட்டில் அந்த ஏற்றத்தை இறக்கத்தை வைத்துக்கொள்ள வேண்டும். அதற்காக 2 இன்ச்சு 1 இன்ச்சு அப்படியெல்லாம் தேவையில்லை. கண்ணுக்கு தெரியாத அளவு உயர்வு இருந்தால் போதும். இதை எப்படி அறிந்து கொள்வது, அதுதான் முக்கியம். வீட்டின் நடுமையத்தில் இருந்து ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றினால் அது வடக்கு கிழக்காக அல்லது வடகிழக்கு போய் சேர்ந்தால் அது சுத்த பூமி, சுபிச்ச பூமி. எளிதாக கண்டுகொள்ளலாம். ஏனென்றால் அதிகப்படியாக உயர்த்தினாலோ தாழ்த்தினாலோ வேறு வகையிலான பாதிப்பு ஏற்படும். ஒரு பொருள் நிலையாக இருக்காது, கஷ்டம், வயதானவர்களுக்கு மிக மிக கஷ்டம். எனவே அதெல்லாம் வேண்டாம். நம் கண்களால் உணரப்பட முடியாத அளவுக்கு, நம்மால் கண்டுகொள்ள முடியாத அளவுக்கு இருக்க வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் சற்றே மிக மிக கொஞ்சமாக உயர்ந்து தாழ்ந்து இருக்க வேண்டும். இதை அறிவது இப்படி: நடு மையத்தில் தண்ணீர் ஊற்றினால் அது வடக்கு அல்லது கிழக்கு போய் சேர்ந்தால் அது சுபிச்ச பூமி. இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று வாஸ்து சொல்லுகிறது. இதில் உண்மை 100% இருக்கிறது. அன்பர்களே, பல விஷயங்கள் அவர்கள் சொன்னது மிக மிக சரியாக இருக்கும். சில விஷயங்கள் சரியில்லாமல் இருக்கிறது என்று சொல்ல முடியவில்லை, அதனுடைய உண்மை நமக்கு புரியவில்லை இன்னும் என்றுதான் இருக்கிறது. அந்த வகையில் இது போன்ற ஒரு அமைப்பு ஒரு பூமியில் இருக்கும் என்று சொன்னால், அல்லது நாம் அமைத்து கட்டிக்கொண்டால் இது சுபிட்சமே. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, புதுமையாக செய்கிறேன், புரட்சிகரமாக செய்கிறேன் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு ஒரு வேலையை செய்து அந்த வேலையால் கஷ்டமும் நஷ்டமும் நீங்கள் காணும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, பேச்சாலும் நேர்மையாலும், உங்கள் பேச்சாலும் நேர்மையாலும் ஒரு நல்ல மதிப்பினை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, மிகவும் கஷ்டப்பட்டு போராடி ஒன்றை கண்டுபிடித்து கஷ்டப்பட்டு செயலாற்றி முழு வெற்றியை நீங்கள் காணும் நாள் இந்த நாள்.
கடகராசி அன்பர்களே, இன்று நீங்கள் ஒரு செயலை செய்ய ஆசைப்படுகின்றீர்கள். அந்த செயலால் நல்ல பெயர் கிடைப்பதாக காட்டவில்லை. வேண்டுமென்றால் கெட்ட பெயர் கிடைக்கலாம். எனவே சிந்தித்து செயல்படுக இன்று. சிம்ம ராசி அன்பர்களே, விரும்பியதை அடையும் நாள். விரும்பியதை அடைவதற்கு ஏற்றவாறு பொருள் வந்து சேரும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கன்னிராசி அன்பர்களே, கடும் முயற்சி இன்று உங்கள் முயற்சி. அதன் பலன் பெரும் வரவு இன்று நீங்கள் பெறும் வரவு. முயற்சியும் பெரிது, அடையும் லாபம் அதைவிட பெரிது. துலாம் ராசி அன்பர்களே, நல்லதை சொல்லுகின்றீர்கள், நல்லதை செய்கின்றீர்கள், நல்லதை பெறுகின்றீர்கள். இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக இருப்பீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி தேவையில்லா செலவுகள் அதிகம் உண்டு. மறுபாதி நீங்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்தெல்லாம் நல் வரவுகள், பண வரவுகள் வரும். தனுசு ராசி அன்பர்களே, நாளைய தினம் நாம் செய்ய இருக்கும் இந்த வேலைக்கு தகுதியானவர் யார் யார் என்ற கணக்கில் ஒரு முடிவினை அறிந்து கொள்ளும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, லாபம் உண்டு, நல்லபடியாக லாபம் உண்டு. கஷ்டப்பட்டு, அப்படி கஷ்டப்பட்ட போதிலும் நேர்மை தவறாது நடந்து இந்த லாபத்தை பார்ப்பீர்கள்.
கும்பராசி அன்பர்களே, மாற்று கருத்து என்று ஒதுக்கிவிடாமல் அதில் உள்ள நல்லதை அறிந்து அதை ஏற்று அதன் வழி நடந்து ஆற்றும் தொழிலில் வெற்றி பெறும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, எல்லோரும் பாராட்டி உங்களை கொண்டாடுகின்ற அளவுக்கு ஒரு சில நற்செயல்களை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.